இன்னைக்கு கல்யாணத்துக்கு போகணும்னு சொல்லியிருந்தேன்ல நேத்தே. ஆமா அத்தை. அப்புறம் ஏன் இன்னும் ரெடி ஆகாம இருக்க?
அம்மா போலாமா?
இங்க பாருடா உன் பொண்டாட்டிய, காலையில பதினோரு மணிக்குள்ள கிளம்பிரு போலான்னு சொல்லியிருந்தேன், இன்னும் கிளம்பாம நின்னுக்கிட்டு இருக்கா. அத்தை எனக்கு வயிறு வலி அத்தை, அதான் அத்தை நான் கிளம்பல, நீங்க ரெண்டு பேரும் போயிட்டு வாங்க. என்னடா மாதவா இப்படி சொல்றா?
அவ தான் முடியலங்கிறாள்லம்மா, விடுங்க, நம்ம மட்டும் போயிட்டு வந்துருவோம். மகா வீட்லயே ரெஸ்ட் எடுக்கட்டும்.
சரி மகா, நாங்களே போயிட்டு வர்றோம். நீ வீட்லயே நல்லா ரெஸ்ட் எடு, வேலையெல்லாம் எதுவும் செய்யாத. கல்யாணத்துக்கு போயிட்டு பணியார குடம் கொடுக்கற வரைக்கும் அங்கேயே தான் இருப்போம். ராத்திரிக்கு தான் திரும்பி வருவோம். நீ சமையல்லாம் ஒன்றும் செய்யாத, நாங்க ராத்திரி வரும்போது கடையில ஏதாவது வாங்கிட்டு வந்துடுறோம். ஆ சரிங்க அத்தை, நாங்க வர்றோம். ஆ
ரெஸ்ட் எடு மகா, நான் வர்றேன்.
சரிங்க. அடி அம்சு, ஏண்டி இப்படி அழுதுகிட்டு உக்காந்துருக்கிறவ?
ஏக்கா, நியூஸ் எல்லாம் பாக்குறீங்களா இல்லையா? எவனை பார்த்தாலும் ரெண்டாவது கல்யாணம் பண்ணி சின்ன வீடு வச்சிருக்கானுங்க.
அதுக்கு நீ எதுக்குடி அழுதுகிட்டு உக்காந்துருக்கிற? நாட்டுல நிறைய சம்பவம் நடக்கத்தான் செய்யும். அதுக்கு எல்லாத்துக்கும் எல்லாரும் இப்படி உக்காந்து அழுதுகிட்டு இருந்தா என்னத்துக்கு ஆகுறது? இருந்தாலும் மத்தவங்களுக்காக கவலைப்படுற உன் மனச நான் பாராட்டுறேன்.
லீலாக்கா, நான் ஒன்னும் மத்தவங்களுக்காக அழுகல.
பின்ன
என் குடும்பத்தை நினைச்சு என் புருஷனை நினைச்சுதான் அழுதேன்.
என்னடி சொல்லுற? அப்ப உன் புருஷனும் ரெண்டாவது கல்யாணம் எதுவும் பண்ணிருக்காப்பிள்ளையா?
தெரியலையேக்கா, தெரியாம தானே இப்படி புலம்பிக்கிட்டு இருக்கிறேன். என் வீட்டுக்காரன் சம்பளத்தை ஒழுங்காவே கொடுக்கறது இல்ல. பாதியை எடுத்துக்கிட்டு பாதியை தான் கொடுக்கறான். சில சமயம் அதையும் கொடுக்கறது இல்ல. என் புருஷனும் சின்ன வீடு எதையாவது சேர்த்திருப்பானோன்னு எனக்கு ஒரே சந்தேகமா இருக்கு.
அடியே, இப்படி எல்லாம் உன் புருஷன் மேல சந்தேகப்படாத.
அப்படிங்கிறீங்க?
ஆமாடி, சந்தேகமெல்லாம் படாத. கண்டிப்பா உன் புருஷன் யாரையாவது சேர்த்திருக்க வாய்ப்பு இருக்கு.
என்னக்கா ஆறுதலா பேசுவீங்கன்னு பார்த்தா எரியிற நெருப்புல எண்ணெய ஊத்துறீங்க.
அடியே, நெசமாலுமா தான் சொல்றேன், உன் புருஷன் அப்படிப்பட்ட ஆளுதான்.
ஆ?
அன்னைக்கு ஒரு நாள் கடைக்கு போய்கிட்டு இருந்தேன்டி, உன் புருஷன் எதிர்த்தாப்புல வந்தேன். அவன் வாயில பார்த்தா தண்ணியா வருது.
அப்படின்னா வாந்தியா? எதுக்கு வாந்தி எடுத்திருப்பாரு?
கூறுகட்டவளே, அடியே உன் புருஷன் என்ன பார்த்து ஜொல்லு வடிச்சாண்டி.
உங்களை பார்த்தா?
ஆமா, என் ரெண்டு பிள்ளைங்க மேல சத்தியமா சொல்றேன், உன் புருஷன் என்ன பார்த்து ஜொல்லு வடிச்சான்.
ம்,
அத நினைச்சு என் மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு.
பரவாயில்லக்கா, நீங்களாவது என் வாழ்க்கை இப்படி ஆனதை நினைச்சு வருத்தப்படுறீங்களே.
ரொம்ப அவசியம்தான் எனக்கு. அடியே, உன் புருஷன் ஒரு பிச்சைக்கார பைய, சல்லி பைசாவுக்கு அவன் பிரயோஜனப்பட மாட்டான். பாக்குறதுக்கு சீக்காளி கணக்கா வேற இருக்கேன். இவன் பாக்குற அளவுக்கா நான் மோசமா இருக்கேன்னு எனக்கு அந்த வருத்தம் தான்.
எனக்கா என் புருஷனையும் தப்பா பேசுறீங்க?
பாராட்டி பேச அங்க என்ன வாழுது?
இங்கதான் இருக்கீங்களாடி? ஆமாக்கா, நீங்க எங்க கிளம்பிட்டீங்க? நானும் மாதவனும் கல்யாணத்துக்கு போறோம். மகாவுக்கு வயித்த வலின்னு அவ வீட்லயே இருக்கா. நீங்க அப்புறம் நேரம் கிடைச்சா மகாவுக்கு போய் ஏதாவது வேணும்னா வாங்கி கொடுங்க. ஆ சரிக்கா, நாங்க பாத்துக்கிறோம், நீங்க போங்க. சரிடி, நான் வரேன், நேரம் ஆயிடுச்சு. அடியே வா, மகாவுக்கு போய் என்னாச்சுன்னு ஒரு எட்டு பார்த்துட்டு வருவோம்.
போலாம் போலாம்.
மகா வாங்கக்கா. ஏன் மகா, உனக்கு குடிக்கிறதுக்கு சவனப்பு ஏதும் வேணுமா? வேணும்னா சொல்லு, வாங்கிட்டு வந்து குடுக்கறேன். இல்லக்கா, அதெல்லாம் ஒண்ணு வேணாம், நீங்க உட்காருங்க. இல்ல மகா, உனக்கு வயித்த வலியாம்ல, உன் அத்தை தான் சொல்லிட்டு போச்சு. அப்படியா? நாங்க கல்யாணத்துக்கு போறோம், என் மருமகளுக்கு ஏதாவது வேணும்னா வாங்கி கொடுங்கடின்னு சொல்லிட்டு போச்சு. இப்போ வயித்த வலி எப்படிமா இருக்கு? அக்கா, எனக்கு வயிறு வலியே இல்ல, நான் அத்தை கிட்ட சும்மா தான் சொன்னேன். அப்ப நீ நல்லாதான் இருக்கியா?
ஏன் மகா, அப்புறம் எதுக்கு ரோசாலி அக்கா கிட்ட வயிறு வலின்னு சொல்லியிருக்க?
எல்லாத்துக்கும் ஒரு காரணம் இருக்குக்கா. என்னம்மா காரணம்? பின்ன என்னக்கா, வாழ்க்கையே போர் அடிக்குது. காலையில வெள்ளனையே எந்திரிச்சு மாமியாருக்கு டீ போட்டு கொடுக்கணும். ஹஸ்பண்ட் எந்திரிச்சதுக்கு அப்புறமா அவருக்கு காஃபி போட்டு கொடுக்கணும். அடுத்து டிஃபனுக்கு ரெண்டு வகை சட்னி, சாம்பாரு, இட்லி கேக்குறவங்களுக்கு இட்லி, தோசை வேணுங்கிறவங்களுக்கு தோசை ஊத்தி கொடுக்கணும். அவரோட துணியை அயன் பண்ணி வச்சு சூவை தொடச்சு வச்சு அவரை வேலைக்கு அனுப்பிட்டு அவரை கிளப்புன அதே கையோட காய் கடைக்கு போய் நல்ல காயா பார்த்து வாங்கிட்டு வந்து சோறாக்கி பொரியல் வச்சு கூட அப்பளத்தை பொரிச்சு வச்சு மதிய சாப்பாடை பரிமாறிட்டு நம்மளும் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் ரெஸ்ட் எடுக்கலான்னு பார்த்தா வீடை கூட்டணும், வாரம் ரெண்டு தடவை வீடை துடைக்கணும், கிச்சன்ல இருக்க பாத்திரத்தை எல்லாம் வேற போய் கழுவணும், அடுப்பை துடைக்கணும், கிச்சனை க்ளீன் பண்ணணும், கூடவே அழுக்கு துணியெல்லாம் துவைச்சிட்டு அதை போய் மொட்டை மாடியில காய வச்சு திருப்பி சாயங்காலம் எடுத்துட்டு வந்து அதை மடிச்சு வச்சு அதுக்குள்ள சாயங்காலம் ஆயிடும். மறுபடியும் அத்தைக்கு டீ போடணும், அவரு வீட்டுக்கு வந்ததும் அவருக்கு காஃபி போட்டு கொடுக்கணும், கையோட வெங்காயத்தெல்லாம் உரிச்சு நைட்டு சாப்பாடுக்கு ரெடி பண்ணணும். நைட்டு சாப்பாடெல்லாம் முடிச்சிட்டு கையோட மிச்சம் இருக்க பாத்திரத்தையும் கழுவி வைக்கணும். இதுல சண்டேனா ஸ்பெஷலா சிக்கனு அது இதுன்னு எடுத்துட்டு வந்துருவாங்க. சிக்ஸ்டி ஃபைவ் தனியா போடணும், குழம்பு தனியா வைக்கணும். தினமும் வேலையெல்லாம் செஞ்சுட்டு தூங்குறதுக்கே பதினொன்றரை மணிக்கு மேல ஆயிருது. லேட்டா படுத்தாலும் சரி காலையில டான்னு ஆறு மணிக்கு எந்திரிச்சிடணும்.
அடேங்கப்பா, இம்புட்டு வேலையவா நம்ம செய்யறோம்? நீ சொல்லும் போதே எனக்கு கிறுகிறுன்னு வருதே.
வெளியில போய் வேலை பாக்குறவங்களுக்கு கூட சம்பளம்னு ஏதோ ஒண்ணு கிடைக்குது. ஆனா வீட்ல வேலை பாக்குற நமக்கு அது சரியில்லை இது சரியில்லைன்னு கெட்ட பேரு தான்க்கா கிடைக்குது. அதுவும் சரிதேம்மா. என்னைக்காவது ரொம்ப டயர்டா இருந்துச்சுன்னா கொஞ்ச நேரம் சேர்த்து தூங்கிருவோம்க்கா. அதுக்கு இந்த வீட்டோட மருமக மகாலட்சுமி குத்து விளக்கு கொலை விளக்கு மயிர் விளக்குன்னா சொல்லி நம்மள சீக்கிரம் எந்திரிக்க சொல்லுவாங்க. இதே வீட்ல ஏதாவது முக்கியமான முடிவெடுத்தாங்கன்னு வைங்க, நம்ம கிட்ட சொல்லவே மாட்டாங்க. சரி நம்மளாவது ஏதாவது கருத்து சொல்லலாம்னா உனக்கு ஒண்ணும் தெரியாது போமான்னு சொல்லிருவாங்க. தூங்குறப்ப மட்டும்தான் நம்ம மகாலட்சுமி. அதானே வெளியில போய் வேலை பாக்குறவங்களுக்கு கூட வாரம் ஒரு நாள் லீவு கிடைக்குது.
ஆனா நமக்கு அந்த லீவு நாள்ல தான் வேலை இன்னும் அதிகமாயிருது. தீபாவளி, பொங்கல் எல்லா நாளுமே நமக்கு வேலை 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 தான்க்கா. வேலை செஞ்சு செஞ்சு ரெஸ்டே இல்ல. அதனாலதான் உடம்பு சரியில்லைன்னு சொல்லி ஃபங்க்ஷனுக்கு போகாம இன்னைக்கு பூரா ரெஸ்ட் எடுக்கலான்னு நினைச்சேன். இன்னைக்கு தான்க்கா எந்த வேலையும் இல்ல, ஜாலியா இருக்கு. மத்த நாள்லாம் அஞ்சு நிமிஷம் உட்கார கூட யோசிப்பேன். உக்காந்தாலும் அடுத்து என்ன வேலை செய்யலாங்கிறது தான் மைண்ட்ல ஓடிக்கிட்டே இருக்கும். இன்னைக்கு தான் மைண்டும் ஃப்ரீயா இருக்கு, மனசும் ஃப்ரீயா இருக்கு. இன்னைக்கு நல்லா நீட்டி நிமித்து தூங்க போறேன்க்கா. என்னை எழுப்ப இங்க யாரும் இல்ல. சரி சரி, நீ நல்லா தூங்கு, உன்னை யாரும் எழுப்ப மாட்டோம்.
ஏ மகா, விஜயும் அங்கதான் வேலை பாக்குறாருன்னு உன் அத்தைக்கு தெரியுமா?
இல்லக்கா தெரியாது. இது உன் அத்தைக்கு தானா தெரிஞ்சா உனக்கு தானே பிரச்சனை. பேசாட்டுக்கு சொல்லிட வேண்டியது தானே. பிற்பாடு உன் தலை மேலதாம இதுவும் வந்து உழுகும். பிரீத்திகாவுக்குன்னு இப்போ இருக்க சந்தோஷம் வேலைதான்க்கா. விஜயும் அந்த கம்பெனில தான் வேலை பாக்குறாருன்னு அத்தைக்கு தெரிஞ்சா கையோட பிரீத்திகாவை இங்க கூட்டிட்டு வந்துருவாங்க. மறுபடியும் வேலைக்கு அனுப்பவே மாட்டாங்க. இருந்து இருந்தும் அவளுக்கு கிடைச்ச சந்தோஷத்தை நம்ம எதுக்கு தடுக்கணும்? சரிம்மா, உன் அத்தை கிட்ட சொல்ல வேணாம், உன் புருஷன் காதுலையாவது போட்டு வையி. ஏற்கனவே ஒரு விஷயத்த மறைச்சதுக்கு தான் உன் புருஷன் இன்னமும் உன் மேல கோபமா இருக்கான். இதையும் மறைச்சு உன் வாழ்க்கைய நீ பலி கொடுத்துறாத. இல்லக்கா, இப்ப சொல்றதா இல்ல, ஒருவேளை நேரம் வந்தா நான் சொல்றேன். ஏமகா, பிரீத்திகா வேலை பாக்குற இடத்துல விஜய் மறுபடியும் ஏதாவது பிரச்சனை பண்றானா? பிரச்சனை பண்ணலக்கா, ஆனா வேற ஒரு விஷயம் நடந்திருக்கு. என்னம்மா அது? அக்கா, பிரீத்திகா கிட்ட விஜய் நான் மனசு மாறிட்டேன், என் அம்மா மேலதான் தப்பு இருக்குன்னு எல்லாத்தையும் நான் புரிஞ்சுக்கிட்டேன், மறுபடியும் என் கூட வாழு பிரீத்திகான்னு சொல்லி கேட்டிருக்காராம். அப்படியா? இது நல்ல விஷயம் தானே மகா? இல்லக்கா, விஜய் நடிக்கிறாரு. என்னம்மா சொல்ற? விஜய் எதுக்கு நடிக்கணும்? அக்கா, என் சித்தி நாத்தனாவ அந்த ஊர்ல தான் கட்டி கொடுத்திருக்காங்க. அவங்க கிட்ட விவரம் சொல்லாம அந்த குடும்பத்தை பத்தி விசாரிக்க சொன்னேன். அதுக்கு அவங்க என்ன சொன்னாங்க தெரியுமா? அந்த ஊர்ல எல்லாரும் விஜய் குடும்பத்தை பத்தி ரொம்ப தப்பா பேசுறாங்களாம். பெரியவனுக்கு பேசி முடிச்சிட்டு சின்னவனை கட்டிக்கிட்டு ஒரு பொண்ணு வந்துச்சு, சின்னவன் கூடவும் வாழாம ஓடி போயிருச்சு, மருமக ராசியே இந்த குடும்பத்துக்கு இல்லைன்னு கண்டபடி பேசுறாங்களாம். அச்சச்சோ, இப்ப பிரீத்திகா திரும்ப அந்த குடும்பத்துக்கு வந்தாதாக்கா அவங்க குடும்ப மானத்தை காப்பாத்த முடியும். அதனால விஜயோட அம்மா தான் விஜய் கிட்ட பிரீத்திகாவை எப்படியாவது இங்க கூட்டிட்டு வான்னு சொல்லிருப்பாங்க. அவங்க அம்மா பேச்ச கேட்டுதான் முதல்ல பிரீத்திகாவை வலுக்கட்டாயமா இங்க இருந்து இழுத்துட்டு போக பார்த்தாரு. ஆமா ஆமா, மாதவன் தம்பி தான் அடிச்சு விரட்டுச்சே, நான் தான் கண்ணாலேயே பார்த்தேனே. அடிதடியில போனா எப்படியும் பிரீத்திகாவை வலிக்கு கொண்டு வர முடியாது. அதனால பாசமா பேசி பிரீத்திகாவை கூட்டிட்டு போகலான்னு பிளான் பண்றாரு போல.
விஜய் கிட்ட பிரீத்திகா என்ன சொன்னாலாம்? இல்லக்கா, அவ இன்னும் எதுவும் சொல்லல. விஜயா வந்து ஏதாவது கேட்டா முடியாதுன்னு சொல்லிருன்னு சொல்லிருக்கேன். மொத பிரீத்திகாவும் விஜய் சொன்னதை நம்பிட்டா. அவ நம்பிதான் என்கிட்ட சொன்னான். ஆனா எனக்கு தான் எல்லா விஷயம் தெரிஞ்சதுனால விஜய் மேல நம்பிக்கை வரல. அதிகபட்சம் ஒரு பதினஞ்சு நிமிஷம் பிரீத்திகா கிட்ட உக்காந்து பேசி இருந்தாலே எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆயிருந்திருக்கும்க்கா. அதுக்கு விஜய்க்கு டைம் கொடுக்க நேரம் இல்ல. ஆனா இப்போ கதை கதையா சொல்லி பிரீத்திகாவை இழுத்துட்டு போக பாக்குறாரு. மறுபடியும் பிரீத்திகா விஜய் கூட போனா சரிப்பட்டு வராதுக்கா. அவங்க அம்மா என்னைக்கும் மாற போறது கிடையாது. பிரீத்திகா மேல அவங்க அம்மாவுக்கு இருக்க கோபம் என்னைக்குமே நிரந்தரமானதா தான் இருக்கும். ஆமாமா, பொம்பளைக்கு பொம்பளை தான் எதிரி. சரி மகா, நான் கிளம்புறேன். ஏங்கா கொஞ்ச நேரம் உட்காந்து பேசிட்டு போங்க. உனக்கு தான் வீட்ல வேலை இல்ல, ஆனா எங்களுக்கு இருக்குது. நீயாவது இன்னைக்கு ரெஸ்ட் எடு, நாங்க போய் வீட்ல இருக்க வேலைய பாக்குறோம். வரோமா? ம் சரிங்கக்கா.
என்ன பிரீத்திகாவை இன்னும் காணோம், போயிருப்பாளா? பிரீத்திகா கொஞ்சம் நில்லு, உன்கிட்ட பேசுறதுக்கு தான் நான் இங்க வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
என்ன
அதான் நேத்து கார்த்திக் வீட்ல நான் எல்லாத்தையும் பேசுனேனே.
பேசுனீங்க? நான் இப்ப இல்லன்னு சொல்லலையே. அதான் பேச வேண்டியதை பேசிட்டீங்கல்ல, அப்புறம் என்ன?
ஏன் பிரீத்திகா இப்படி கோவப்படுற? சரி, நான் பேசுனதை பத்தி என்ன நினைக்கிற? என்ன முடிவெடுத்திருக்க?
முடிஞ்சு போன விஷயத்துக்கு என்ன முடிவெடுக்க சொல்றீங்க?
நம்ம காதல் முடிஞ்ச விஷயமா? அது உனக்குள்ளேயும் எனக்குள்ளேயும் இன்னும் உயிரோட தான் இருக்கு.
பாருங்க, இந்த பேச்செல்லாம் கேட்க எனக்கு விருப்பம் இல்ல. டைம் ஆயிடுச்சு, வழிய விடுங்க.
ப்ளீஸ் பிரீத்திகா, நான் பண்ணது தப்புதான், அத நான் இல்லைன்னு மறுக்கல. நம்ம கல்யாணத்துக்கு அப்புறம் நடந்த கசப்பான சம்பவங்கள் எல்லாம் மறந்துடலாம்.
நான் நமக்கு கல்யாணம் ஆனதையே மறந்துட்டேன் விஜய்.
அப்படியெல்லாம் சொல்லாத பிரீத்திகா, நான் உன்னை தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருந்தேன். அதுக்கு என் வீட்டு ஆளுக தான் முழு காரணம். இப்போ உன்னை புரிஞ்சுக்கிட்டு தானே வந்திருக்கேன். என்னை ஏத்துக்கோ பிரீத்திகா.
நிஜமா நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்களா விஜய்?
ஆமா பிரீத்திகா,
என் மேல அவ்வளவு கோபமா இருந்தீங்களே, இப்போ?
உன் மேல இப்போ எனக்கு கோவமே இல்ல.
அப்போ உங்க அம்மா மேல?
எங்க அம்மா மேலதான் நான் ரொம்ப கோபமா இருக்கேன். இதுக்கெல்லாம் காரணம் அவங்க தானே. அவங்கள பார்க்க கூட எனக்கு பிடிக்கல.
நடிக்காதீங்க.
என்ன?
உங்க அம்மா மேல கோபமா இருக்க மாதிரி என்கிட்ட நடிக்காதீங்கன்னு சொன்னேன்.
நான் நடிக்கல, உண்மையதான் சொல்றேன். நிஜமா எங்க அம்மா மேல எனக்கு கோபம் இருக்கு.
அப்படியா? நேத்து கார்த்திக் வீட்ல இருக்கும்போது ஏன் முன்னாடி தான் நீங்க உங்க அம்மா கிட்ட பேசுனீங்க.
ஆமா.
உங்க அம்மா கிட்ட கோபம் இருக்குன்னு சொல்ற நீங்க அவங்க கிட்ட கோபமே படாம பேசுறீங்க. அது எப்படி விஜய்? பொய் கோபமா?
இல்ல, அது வந்து பிரீத்திகா, என்ன புரிஞ்சுக்கோ. இப்போ எங்க அம்மா மேல என்னால கோபத்தை காட்ட முடியாத நிலைமையில இருக்கேன்.
ஏன் என் மேல மட்டும் அவ்வளவு கோவப்பட்டீங்க? இப்போ இது அத்தனைக்கும் காரணம் உங்க அம்மா தானே தெரிஞ்சதுக்கு அப்புறமும் ஏன் கோபத்தை உங்களால காட்ட முடியல?
ஏன்னா வீட்ல ஏற்கனவே நிறைய பிரச்சனை பிரீத்திகா. இப்போ நான் கோபத்தை காமிச்சு தேவையில்லாம இன்னும் வீட்ல இருக்கவங்கள கஷ்டப்படுத்த வேணாமேன்னு தான் பொறுமையா இருக்கேன்.
உங்க வீட்ல என்ன பிரச்சனைன்னு நான் சொல்லட்டுமா?
நான் உங்க வீட்டை விட்டு வந்ததுதான் பிரச்சனை. அதனாலதான் ஊர்ல எல்லாரும் உங்களை தப்பா பேசுறாங்க.
இதெல்லாம் உனக்கு எப்படி தெரியும்?
அதெல்லாம் உண்மைதானே? எப்படி தெரிஞ்சா என்ன? போன உங்க குடும்ப மானம் திரும்பி வரணும்னா மறுபடியும் நான் உங்க வீட்டுக்கு வரணும். அதுக்காக தான் நீங்களும் உங்க அம்மாவும் இந்த மாதிரி பிளான் போடுறீங்க. நான் கேக்குறேன், நான் என்ன குழந்தையா விஜய்? சாக்லேட்டை காட்டி குழந்தைய ஏமாத்தி கூட்டிட்டு போற மாதிரி அன்பை காட்டி என்ன கூப்பிட்டா நான் வந்துருவேன்னு நினைச்சீங்களா? மாட்டேன். இனிமே என்னைக்குமே உங்களை தேடி வர மாட்டேன்.
பிரீத்திகா,
என் பேரை சொல்ல கூட உங்களுக்கு தகுதி இல்ல. இனியும் தேவையில்லாம என்கிட்ட பேச முயற்சி பண்ணாதீங்க. அப்படி பண்ணீங்க நடக்கிறதே வேற.
பிரீத்திகா, நானே உன்னை டிராப் பண்ணிடுறேன்.
பரவாயில்ல கார்த்திக், நான் போய்க்கிறேன்.
இல்ல இல்ல, நானே உன்னை விட்டுட்டு வர்றேன். நீ வெயிட் பண்ணு வெளியில, நான் இப்போ வந்துடுறேன்.
சரி கார்த்திக்.
விஜய் சொல்லுடா. இங்க பாரு, நான் சொல்றேன்னு தப்பா நினைச்சுக்காத. பிரீத்திகா ரொம்ப ஷை டைப். அவ பொதுவா யார்கிட்டயும் அவ்வளவா பேச மாட்டா. ஆ தெரியுதுடா. இதெல்லாம் ஏன் சொல்ற? இல்லடா, பிரீத்திகா என் லவ்வருங்கிறதால நீ உரிமையா அவகிட்ட பேசுறது எனக்கு புரியுது. ஆனா அது அவளுக்கு பிடிக்காதுடா. நீ இனிமேட்டு பிரீத்திகா கிட்ட பேசாத, என்ன? வரேன். என் ஒய்ஃபு கிட்ட நானே பேசக்கூடாதா? கார்த்திக், என் ஒய்ஃப நீ லவ் பண்றது சரி, ஆனா நான் அவ கூட பேசுறது தப்பா? தப்பு பண்ற கார்த்திக். பிரீத்திகா மனசு மாதிரி என்கிட்ட வரட்டும், அதுக்கப்புறம் உன்னை பாத்துக்கிறேன். ச்சே.